புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பூசல் கிராமத்து மக்கள் வந்து இங்கே வந்து வழிபாடு பண்ணணும். எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு அற்புதமான சிவலிங்க திருமேனி இங்கே இருக்குது. அனைவரும் இங்கே வந்து வழிபாடு பண்ணணும்னு தான் நாங்கள் விருப்பப்படுறோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஈராயிரம் ஆண்டு பழமையான இந்த சிவலிங்க திருமேனிகள்லாம் தொடுறதுக்கே அவன் அருள் வேணும். அப்போ உங்கள் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் தானே இது இருக்குது, அனைவரும் வாங்க.
சிலைகள் எல்லாம் ஊருக்கு.
இந்த மாதிரி விக்கிரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சித்தர்களாலும் மன்னர்களாலும் யோகிகளாலும் பல மக்கள்களாலும் ரத்தம் சிந்தி இன்றைய காலகட்டத்தில் நம்ம நல்லா இருக்கணும், நல்ல ஒரு ஒழுக்கத்தோட வாழ்க்கையை நடத்தணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு வழிபாடை நம்மளுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு போனாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதிது புதிதாக ஆயிரம் கோயில்கள் கட்டி அங்கே போய் நம்ம வழிபாடு செய்கிறோம். இந்த மாதிரி ஆலயங்களை மீட்டெடுத்து வழிபாடு செய்ய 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 அதில் ஒரு ஆனந்தம் இருக்கும் பாருங்கள். நிச்சயம் அதில் தான் மிகப்பெரிய ஒரு ஆனந்தம் இருக்கும். ராப்பூசல் கிராமத்து மக்கள் அனைவரும் இங்கே வந்து வழிபாடு பண்ணணுன்னே நாங்கள் விருப்பப்படுறோம்.